வணக்கம். ப்ரொஃபசர் இஸ்மாயில் சுல்தான் அவர்களுடைய மண்புழு தாத்தாவின் மண்ணல புரட்சி அப்படிங்கிற ஒரு ஒர்க்கோகிராஃபி, அவருடைய வாழ்க்கையில அவருடைய ப்ரொஃபஸரா இருக்கிற காலகட்டத்துல அந்த மண் மண் சார்ந்தும் மண்புழு சார்ந்தும் அவருடைய ஆராய்ச்சிகளும் அவருடைய படிப்பினைகளும் வாழ்க்கை சார்ந்த அவருடைய எல்லா படிப்பினையும் ஒரு நூலா தொகுத்து தொகுத்து கொடுத்திருக்காரு. அது ஏற்கனவே வந்து தமிழ்ல வந்திருக்கு, இங்கிலீஷ்ல வந்திருக்கு, இப்ப திரும்பி தமிழ்லையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த புக்கோட லான்ச்சுக்கு இங்க வந்திருக்கேன். ப்ரொஃபசர் அவர்கள் வந்து உழவன் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அட்வைசரா வேணும்னு கேட்டபோது கேட்டோம். இந்த ஆறு வருஷத்துல நான் எப்போ கூப்பிட்டு இருந்தாலும் வந்து ஒரு கைட் பண்ணியிருக்காரு, கூடயே இருந்திருக்காரு. மக்கள் மேலையும் இயற்கை மேலையும் விவசாயிகள் மேலையும் மாணவர்கள் மேலையும் பெரிய அக்கறையுடையவர், பெரிய நகைச்சுவை உணர்வு உண்டு. தமிழ்நாடு திட்டக்குழுவிலையும் உறுப்பினராக இருக்காரு. ஸோ எப்பவுமே எதிர்காலம் பற்றியும் குழந்தைகள் பற்றியும் சத்தான உணவு பற்றியும் எடுத்து சொல்லிட்டே இருக்கிறவர். தமிழ்நாட்டுக்கு அவர் ஒரு பொக்கிஷம். அவருடைய நூல் வெளியீட்டு விழாவில் நான் வந்து கலந்துக்கிட்டது என்னுடைய பாக்கியமா நினைக்கிறேன். அந்த நூலை அவசியம் எல்லாரும் வாங்கி படிங்க. ஒரு நூற்றி ஐம்பது பேஜ் தான், ஸோ பயப்பட தேவையில்லை, சின்ன புக்கு தான். ஆனால் அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு கற்றுக்கிறதுக்கு. ஸோ அதை பத்திரிகை நண்பர்களும் இங்கே வந்து அதை கவர் பண்ணி அதை எடுத்துகிட்டு போனதுக்கு உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
மண்புழுவின் அவசியம் குறித்து விவசாயிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அவரே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. மண் வந்து ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கிறத வந்து மண்புழு இருக்கா இல்லையாங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். மண்புழு இருக்குன்னாலே அந்த மண் ஆரோக்கியமா இருக்குங்கிறத அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம உண்ற உணவு எங்கிருந்து வருது, அது எப்படி உற்பத்தி ஆகுது. ஒரு கார் வாங்கினா ஆராய்ச்சி பண்றோம், ஒரு துணி வாங்கினா ஆராய்ச்சி பண்றோம். ஆனா நம்ம சாப்பிட்ற உணவு எங்கிருந்து வருதுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்றதே கிடையாது. அது எப்படி விளைவிக்கப்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை வந்து அவர் அழகா சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. ஸோ அதுதான் அவருடைய சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். எளிமையா மாணவர்களுக்கும் புரியுற மாதிரி, விவசாயிகளுக்கும் புரியுற மாதிரி, நுகர்வோருக்கும் புரியுற மாதிரி சொல்றது அவருடைய ஸ்பெஷாலிட்டி.
இப்போ விவசாயத்துல உங்களுடைய ஆர்வம்.
உங்க உழவன் ஃபவுண்டேஷன் இலக்கு என்ன சார்?
போதும்.
உங்க உழவன் ஃபவுண்டேஷன் இலக்கு என்ன? விவசாயிகளுக்கு என்ன சொல்லுவீங்க
அது விவசாயிகளுக்கு வந்து இங்க தேவைகள் ரொம்ப ரொம்ப பெருசு.
அது
நம்ம இதை வந்து ஒரு நடிகனா நான் இருக்கேன், மக்களோட அன்பு கிடைச்சிருக்கு, ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சத்தை எதுக்கு பயன்படுத்துறோங்கும் போது விவசாயம் சார்ந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதோ இல்லை விவசாயிகளுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு சிறு சிறு உதவி என்ன பண்ண முடியுமோ, நம்மளும் ஒரு ஒரு அணிலோட சேவை மாதிரி தான், ஒரு ரொம்ப சிறு சேவையா இருக்கும். ஆனா வந்து திரும்பவும் வந்து விவசாயத்தை நம்மளால நினைவு நினைவூட்டிகிட்டே இருக்க முடியுது. ஒரு வருஷத்துல ஒரு தடவை ஒரு விழா நடத்துறோம், அந்த விழால மறுபடியும் ஆஹ் விவசாயம் சார்ந்து வேலை செய்யறவங்களை கூட்டிட்டு வந்து அங்கீகாரம் கொடுக்குறோம், அவங்கள வந்து கொண்டாடுறோம். அப்படிங்கிறது மறுபடியும் மறுபடியும் மக்களுக்கு விவசாயத்தை நினைவூட்டிக்கிட்டே இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா படுது.
இந்த பண்ணை பண் இந்த பண்ணை பற்றி
அதை பண்ணிட்டே இருக்கோம்.
இயற்கை விவசாயத்துக்கு மீண்டும் விவசாயிகளை திரும்புவதற்கு உங்களால் முடிஞ்ச உதவி என்ன?
ஒரு வார்த்தை.
அதுதாங்க, இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, நிறைய இடத்துல வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தேவைன்னு கேட்கறாங்க, அதை வாங்கி கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ரொஃபசர்ஸ் வச்சு ட்ரைனிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் ஒரு சிறு உதவி பண்ணாங்க, ஒன்றும் பெருசா பண்றோம்னு சொல்ல முடியல. ஆனா அது அவங்க கூடயே இருக்கும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்றோம் அப்படின்னு.
சார்? இந்த கால
நன்றிங்க. நன்றி.